அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காமராஜருக்கு பிறந்த நாள். கல்வி கண் திறந்த ஐயா காமராஜர் ஐயாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ராஜாஜி ராஜாஜி மூதறிஞர் ராஜாஜி காலத்துல மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை அவர் ஆட்சிக்கு வந்தோடனே திருப்ப திறந்தாரு. இன்னொன்னு, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி இருக்கணும், ஆறு எட்டு கிலோமீட்டருக்கு இடையில தொலைவில் ஒரு மேல்நிலைப்பள்ளி நடுநிலைப்பள்ளி இருக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு அவர் வந்து போட்டார். அப்படியாப்பட்ட கல்வி கண் திறந்த ஐயா காமராஜருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம், இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஐயா வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஊரில் பிறக்கிறாரு. அவங்க அம்மா பேர் சிவகாமி, அப்பா பேர் குமாரசாமி. இவரோட இயற்பெயர் காமாட்சி, அதாவது குலதெய்வ பேர் வச்சிருக்காங்க. காமராஜர் அவர் மாற்றிக்கிட்டாரு. பின்னால் பின்னால் வந்து அவர் காமராஜர் மாற்றிக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தியோட பிறந்தநாள் அன்னைக்கு அவர் இறக்குறாரு. அது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், ரொம்ப அது நம்மளால ஜீரணிக்க முடியாத விஷயம். ரொம்ப நல்லவர், வல்லவர், இறந்து போயிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. இந்திரா காந்தி அம்மா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சாகுறாங்க, குண்டடிப்பட்டு, அது துப்பாக்கிகள் சுடப்பட்டு. ஆனால் அவங்களுக்கு எழுபத்தி ஒன்னுலேயே பாரத ரத்னா விருது கொடுத்துட்றாங்க. அப்ப ஆளும் அதிகார வர்க்கம் பாருங்க, இந்த ஆட்சியாளர்களுக்கு எவ்வளவு சாதகமா இருக்குதுன்னு பார்த்தீங்க. விருதுகளை மற்ற அரசு எந்திரங்களை தங்களுக்கு சாதகமா எப்படிலாம் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க பாருங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சத்த காமராஜருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்து பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. உசுரோடு இருக்கிற நம்ம ஏபிஜே அப்துல் கலாமுக்கு நைன்டீன் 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 செவன்ல கொடுக்குறாங்க. தொண்ணூத்தி எட்டுல எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காசுக்காக விளையாடுற தெண்டுல்கருக்கு கொடுத்துருக்குறாங்க. பாரத ரத்னா விருதுல இவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கும்போது செத்தாலும் கொடுக்குறீங்க, உயிரோட இருக்கிறவங்களும் கொடுக்கும்போது உசுரோட இருந்து பல சாதனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு சிம்பனி வரைக்கும் போயிட்டு வெள்ளக்காரங்கள்ல விரல விட்டு ஆட்டி அவனை வந்து தான் எழுதின அந்த நோட்ஸை வாசிக்க வச்ச எங்க சாமி இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தா என்ன? நீ கொடுத்த இத்தனை பேர் கொடுத்த விருது கொடுத்த அத்தனை பேருக்கும் கொஞ்சம் கூட சளைத்தவர் அல்ல.
ஐயா ilaiyaraaja கொடுக்கணும். ஆனால் நீங்கள் கொடுப்பீங்களா? Question mark. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல செத்த எம்ஜிஆருக்கு எண்பத்தி எட்டுல விருது, தொண்ணூத்தி ஒண்ணுல செத்த ராஜீவ்காந்திக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல விருது, பாரத ரத்னா விருது. இந்த இப்ப கூட ரீசெண்டா நம்ம வாஜ்பாய் கொடுத்துருக்குறாங்க. கொடுக்கணும் பாரத ரத்னா விருது எங்க சாமி இளையராஜாவுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவர் பண்ண சாதனைகள் அப்படி. ஓகே, இப்போ கமிங் டு the point. தொடர்ந்து வில்லனாவே நடிச்சிட்டு இருந்த ரஜினிகாந்த் முத முத ஹீரோவா நடிக்கிறாரு. அந்த படம் பேரு பைரவி. அந்த படத்துல ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு சின்ன வயசுல நான் பாடி பாடி நான் வந்து என் தங்கச்சி கூட விளையாடுவேன். அது மெட்டா பாடுவேன். அந்த பாட்டு ரேடியோவில் கேட்டு கேட்டு அப்படியே அது கூட நான் பாடி பாடி அப்படியே விளையாடுவேன். நல்ல பாட்டு. டி எம் சௌந்தரராஜன் பாடிருப்பாரு, கண்ணதாசன் ஐயா எழுதியிருப்பாரு, ilaiyaraaja ஐயா மாயாமாள கவுளி ராகத்துல இந்த சாங்கை பண்ணிருப்பாரு. ரஜினிகாந்த் முதல் முதலாக ஹீரோவை நடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் ஆன்டி ஹீரோ தான். எல்லா படத்துலையும் வந்து வில்லனா நடிச்சிருப்பாரு. இல்லை பொண்ணுங்களை கெடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சன் ஒரு என்ன சொல்றது ஒரு எதிர்மறை கதாபாத்திரங்களை தான் அவர் நடிச்சிட்டு இருப்பாரு. முத முத ஹீரோவா நடிக்கிறாரு. கலைஞானம்ன்றவர் தான் இதை டைரக்ட் பண்றாரு. கதை ஆசிரியர் அவர் தான். எம் எஸ் பா பாஸ்கர்னு சொல்லிட்டு அவர் யாரோ டைரக்டர் அவர் தான் நினைக்கிறேன். ஸோ முத முத ஹீரோ நடிக்கிறாரு. இந்த படத்தை வந்து அவங்க எப்படி விளம்பரப்படுத்துறாங்க, தானு சார் தான் இந்த படத்தை விளம்பரப்படுத்துறாரு. எப்படி விளம்பரப்படுத்துறாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலை உலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி பெருசா பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் அந்த படம் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம். இந்த நண்டூருது நரியூருது நான் வளர்த்த செல்லக்கிளி கண்ணில் ஆடுது என் கண்ணில் ஆடுது அப்படின்னு அந்த பாட்டு மாயாமாள கவுளை ராகத்துல இந்த பாட்டு பண்ணிருக்காரு. ஸோ மாயாமாள கவுளை ராகத்துல அமைஞ்ச இந்த பாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி மாயாமாள கவுளை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாயாமாள கவுளை ராகத்துல அமைஞ்ச ஒரு கீர்த்தனையை பாடிடுறேன், அப்புறம் மட்டும் போகலாம். ஸோ தியாகராஜ சுவாமிகள் எழுதின இந்த பாட்டு ரூபக தாளத்தில் இருக்குது. மாயாமாள கவுளை ரொம்ப ஃபேமஸ். How to name இட்ல கூட ilaiyaraaja ஐயா வந்து வயலில் இருந்த அந்த பாட்டை தனியாக சோலோவை போட்டிருப்பாரு. நல்லா இருக்கும் அந்த பாட்டை. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பட் மன்னிச்சுக்கோங்க. மாயாமாள கவுளை. துளசி தளமுளசே சந்தோஷமுகா తులసీదళములసే సంతోషముగా పూజిందు తులసీదళములసే సంతోషముగా పూజిందు తులసీదళములసే సంతోషముగా పూజిందు తులసీదళములసే సంతోషముగా పూజిందు తులసీదళ ములసే సంతోషముగా పూజిందు తులసీదళ ములసే సంతోషముగా పూజిందు తులసీదళ ములసే సంతోషముగా సంతోషముగా. పలుమారు శిరకాలము పలుమారు శిరకాలము పలుమారు శిరకాలము పరమాత్ముని పాదములను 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 తులసీదళ ములసే సందోషముగా పూజిందు తులసీదళ ములసే సంతోషముగా సంతోషముగా సంతోషముగా. సరసిరుగ పున్నాగ చంపగ పాటల కురవగ సరసిరుగ పున్నాగ சம்பக பாటல குரவக சரசீருக புன்னாக சம்பக பாடல குரவக కరవీర మల్లిగ సుగంధరాజ సుమములు కరవీర మల్లిగ సుగంధరాజ సుమములు తరణి వియుగ పర్యాయము. తరణి వియుగ పర్యాయము ధర్మాత్ముని తరణి వియుగ పర్యాయము ధర్మాత్ముని సాగేత పురవాసుని సాగేత పురవాసుని శ్రీరాముని సాగేత పురవాసుని శ్రీరాముని వరత్యాగ రాజనుదను వరత్యాగ రాజనుదను తులసీదళములసే సందోషముగా పూజిందు తులసీదళ ములసే సంతోషముగా సంతోషముగా సంతోషముగా. இது யாரும் வாசிக்க போறது கிடையாது. ஸோ நான் பாட்டா பாடிடுறேன், அவ்வளோதான். நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது என் கண்ணில் ஆடுது. நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது நண்டூருது நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது என் கண்ணில் ஆடுது. நண்டூருது நரியூருது நண்டூருது பாடுது தொட்டில் ஒன்று பிள்ளை இல்லை அங்கே, ஆகாயம் காத்திருக்க வெண்ணிலவு எங்கே? பாடிடும் பூங்குயிலின் ஜாதி எங்கே சென்றாள்? பல்லாக்கில் இரண்டு வகை ஒன்றில் ஏறி கொண்டாள். பாடிடும் பூங்குயிலின் ஜாதி எங்கே சென்றாள்? பல்லாக்கில் இரண்டு வகை ஒன்றில் ஏறிக்கொண்டாள். வாழ்த்துங்கள் என்று வானகம் போனால் வானக தெய்வம் எல்லாம் வரவேற்கவே. நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. நண்டூருது நரியூருது நண்டூருது. இந்த கீர்த்தனை பார்த்தீங்கன்னா, சரசீருக புன்னாக சம்பக வாடல குரவக சரசீருக புன்னாக சம்பக வாடல குரவக கரவீர மல்லிக சுகந்தராஜ சுமமுழு கரவீர மல்லிக சுகந்தராஜ சுமமுழு தரணி வியுக பர்யாயமு தர்மாத்முனி தரணி வியுக பர்யாயமு தர்மாத்முனி தரணி வியுக பர்யாயமு தர்மாத்முனி சாகேத புரவாசுனி சாகேத புரவாசுனி ஸ்ரீராமுனி சாகேத புரவா சாகேத புரவாசுனி ஸ்ரீராமுனி வரத்யாக ராஜானுதனு துளசி வரத்யாக ராஜானுதனு துளசீதள முளசே సంతోషముగా పూజింతు తులసి దళములసే సంతోషముగా పూజింతు.
நான் லிரிக்க மறந்துட்டேன், ஏற்கனவே பாடின பாட்டு தான். யாரும் சொல்லித்தர அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தப்பு இருக்கும், கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்கும். But okay, I am happy. நான் ஏன்னா நான் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நான் பாடுறேன். இதெல்லாம் பதிவாகணுங்கிறதுக்காக தான் நான் பாடுறேன். ஸோ எந்த புஷ்பத்தையும் கிடையாது. அதனால் அப்படி ஏதாவது நினச்சாங்கன்னா, நினச்சிங்கன்னா நினச்சா நினச்சா எவனாவது அந்த மாதிரி நினச்சாங்கன்னா I don't care. Okay, நன்றி, வணக்கம்.